அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா, இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடங்குறோம். ஏன்னா 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு 6 மாதமாக சனி வந்து வக்ரமாக இருந்தார். ஸோ அப்போ அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ சனி வக்ரம் இருக்குது. ப்ளஸ் என்னன்னாக்கா குரு பகவான் வந்து கடகத்துலேருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள், கிரகத்தோடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஸோ அதுதான் வந்து என்னன்னாக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. குறிப்பாக என்னன்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும். ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மார்கழி மாதத்தில் நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சுருப்பாங்க. ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில் விடிய காலையில் அந்த பூசணி பூவை வந்து வாசலில் வச்சு கோலம் போடுவாங்க. அப்போ அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும். ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது. ஏன்னா மார்கழி மாதம் என்னன்னாக்கா ஆண்டாள் வந்து அந்த திருப்பாவையை பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாவை பாடுவாங்க. அப்போ என்னன்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சு. அப்போ என்னன்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய இப்போ பூசணிக்காயவை காணோம், பூசணி பூவையும் காணோம். அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு, ஏன்னா நிறைய பேர் என்னன்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சுருவாங்க. ஸோ அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது. இப்போ நாம் என்னக்கா நைட்டு விடிய காலையில் எழுந்திரி சோம்பேறித்தனம் போட்டு நைட்டு தூங்கும் போதே கோலத்தை போடுறோம். அது வந்து பலன் தராது. ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நியரில் இருக்கும். அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராண, நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் O2வாக போயிட்டு உள்ள O3ஆக மாறும். புரியுதுங்களா? இந்த ஒரு நிகழ்வு நடக்கும். அப்போ இந்த O3 வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையும் இதில் இருக்குது. அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோட இருக்கு. அப்போ திருமணம் ஆகாத, திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேலே பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும். அப்போது நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன், கணவன், வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்குது, அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்குது என்ற நுட்பத்தை புரிந்து, ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம் செய்வது தான் சிறப்பான தன்மை. ஏன்னா இன்னைக்கு நாம் அட்வான்ஸ் வேர்ல்டு இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு, ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தன்மைக்குள்ளே தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு. அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி, கிரக தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எப்படி பலன் இருக்குன்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோ கொடுக்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாதமாக வக்கரம் அடைஞ்சிருப்பார். வக்கரம் அடைஞ்சு பல்வேறு தொல்லைகளை கொடுத்துருப்பார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வக்கர நிவர்த்தி அடைந்து உங்கள் வாழ்வில் அற்புதமான பலன்களை கொடுக்க போறார் அப்படின்றதான் விஷயம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இந்த வீடு, சொந்தமாக ஒரு வீடு வாங்கணுன்ற முயற்சிகள் எடுப்பாங்க. இல்லை புதிய வாகனம் வாங்கணும், இந்த மாதிரியான நமக்குன்னு ஒரு வண்டி வாங்கணும்ப்பா, அதுவும் 4 வீலர் வாங்கணும், பைக் இருக்கிறோம் கார் வாங்கணும், சைக்கிள் இருக்கிறோம் வண்டி வாங்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு உதிக்கும். ஸோ அதுக்கான முயற்சிகளை ஈடுபடுவாங்க. இல்லை நிறைய பேர் எனக்கு வீட்டிலேயே வந்து தொழில் அமைப்புகளை வச்சுக்கிட்டு வீட்டிலேயே இருந்து தொழில் செய்யலாம்ன்ற ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாகும். பொதுவாக என்னன்னாக்கா நண்பர்களோட இந்த காலத்தில் வெளியே போகக்கூடியவங்க வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா போகக்கூடிய இடத்துல ஏதாவது வந்து டிராஃபிக்கை தாண்டி போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெனால்ட்டி கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு. ஏன்னா இந்த மோஸ்ட்லி இந்த மகர ராசிக்காரங்களுக்கு என்னன்னாக்கா இவங்களுக்கும் அவங்க ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கும் எப்போதும் அந்த அளவுக்கு செட் ஆகிறதில்ல. ஏதாவது ஒரு விஷயத்தில் இவங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை யாராவது ஒருத்தன் தட்டி பறிச்சுட்டு போயிடுவான். இவங்களுக்கு ஒரு எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கடைசி காலத்தில் இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும், எல்லாமே அந்த குவாலிஃபிகேஷன் அப்படின்ற மாதிரி அந்த குவாலிஃபைடு பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. அந்த கடைசி காலம் கிடைக்கும் போது ஏதோ ஒரு சின்ன ஒரு தடை தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டம் மாதிரி திடீர் ப்ரொமோஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட எது பிரச்சனையாக இருக்கோ அந்த பிரச்சனையே சரி செய்தால் தான் அதிர்ஷ்டமே. இங்கே பிரச்சனை ஒரு இடத்துல, அதிர்ஷ்டம் வேறு இடத்துலலாம் கிடையாது. பிரச்சனைகளை எப்போ வந்து நம்ம சரி செய்கிறோமோ அப்பொழுது அது அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா இப்போ வேலைனாவே பிரச்சனை, அப்போ பிஸ்னஸ் செய்கிறவனுக்கு பிரச்சனையே இல்லைன்னா பிஸ்னஸ் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதனால் நாம் பெரும்பாலும் என்னென்னாக்கா பிரச்சனையை கண்டு நாம் வந்து பிரச்சனையே வரக்கூடாது, பிரச்சனையே அப்புறம் பிரச்சனையே வராமல் எப்படி இருக்க முடியும்?
ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணால் தானே ஒரு லாபம். எக்ஸாமே வைக்கலைன்னா எப்படி நீங்கள் பாஸ் ஆவீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ பரீட்சை என்பது வைப்பதற்கு என்னன்னாக்கா உங்களை ஒரு அடுத்த படிநிலைக்கு பயணிக்கிறதுக்கான ஒரு தேர்வு தான் பரீட்சை. புரியுதுங்களா? அதை நீங்கள் பாஸ் ஆகணும், அதை கடந்து போகணும். நம்ம கடக்க முடியாமல் இருக்கிறதுக்கு தான் இங்கே வந்து பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு எனக்கு அது வந்துச்சு இது வந்துச்சு சொல்லுவோம். ஸோ பிரச்சனைகள் என்பது உங்களை அடுத்த ஒரு நிலைக்கு பயணிக்கிறதுக்கு தள்ளக்கூடிய ஒரு ஈவெண்ட்டு நினச்சிட்டு, ஸோ அந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தான் நம்மளோட இறைத்தன்மை கிட்டேருந்து நம்ம அதுக்கு தான் நம்ம சாமி கும்பிட்றோம். ஆன்மீகம் நமக்கு தேவை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, குரு உபதேசம் எல்லாரும் நமக்கு பெறதுக்கு எதுக்குன்னா நம்மளோட பிரச்சனைக்கே பிரச்சனை கொடுக்கறது, இல்லை பிரச்சனையை சமாளிப்பு ஜெயிக்கிறதுக்கு தான். ஸோ இந்த உணர்வை வந்து மகர ராசிக்காரர்கள் எப்போதும் வச்சு, ஏன்னா இவங்க ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்தாவே உடனே பேட்டரி டவுன் ஆகிடும், செல்ஃப் கான்ஃபிடன்ட் டோட்டல் அவுட். ஒரு சின்ன பிரச்சனையை உங்களால் சமாளிக்க முடியாமல் அந்த பிரச்சனையை பெரும் பிரச்சனையாக்கிடுவாங்க. அதுதான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் பாயிண்ட். என்னன்னாக்கா சின்ன பிரச்சனை இவங்கள நோண்டி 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 பெருசாக்கிடுவாங்க, இல்லை மனதளவில் தன்னம்பிக்கை குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி அப்புறமா எல்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் தன்னம்பிக்கை வந்தால் என்ன, வரலன்னா என்ன, சரிங்களா? அந்த நேரத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் நிறைய விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரன் குறிப்பாக என்னென்னாக்கா வாகனத்தில் பயணிக்கும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த மாதம் வந்து ரொம்ப எச்சரிக்கையுடன் பயணிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வாகனங்கள் போகும்போது எங்கேயாவது ஒரு ஸ்லிப்பாகி கீழே விழுறது, குறிப்பாக ஹெட்லைட் உடையும், இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இல்லை சிறிய விபத்துகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் வாகனத்தில் பயணிக்கும் போது கண்டிப்பாக ரொம்ப கவனத்துடன் பயணிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பாத்ரூமில் வந்து விரிசல் விடும், இல்லை பாத்ரூமில் இருக்க பொருட்கள் ஏதாவது உடையும். பாத்ரூமில் கண்ணாடி கிண்ணாடி வச்சுருந்தாங்கன்னா அது போய் டம்முன்னு உடையும், கை தட்டி விழுது, நிறைய பக்கெட் உடையிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் பாத்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு செவுரு இடிஞ்சு விழுறது, பார்த்தீங்கன்னா தண்ணி ஓதை வந்து டம்முன்னு விழும் செவுரு. ஸோ இந்த மாதிரியான விஷயம் விழுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க வீட்டில் தான் அதிகமாக இருக்கும். அந்த தண்ணி ஓதம் வந்து பாத்ரூமே இடிஞ்சு விழுறது, இல்லை பாத்ரூமில் விரிசல் விடுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா, ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு குறிப்பாக இந்த காலத்தில் என்னென்னாக்கா பாத்ரூமில் லைட்டு ஃபீஸ் போகும், ஃபீஸ் போகாமல் இருக்காது. ஆனால் நீங்கள் மகர ராசிக்காரங்களாக இருந்தால் கண்டிப்பாக பாத்ரூமில் ஃபீஸாவது போகும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்துக்கு, ஏன்னா உங்கள் ராசி அதிபதியான சனி பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம் விஜய வீரியஸ்தானத்தில் உங்களை அப்படியே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணி வச்சுருப்பார். ஏன்னா சனினாவே ஸ்லோவாக நகரக்கூடிய கிரகம் தான் சொல்லுவோம். ஆனால் அந்த சனி கொடுத்தா தடுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்ற ஒரு விஷயமும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.